MALGOPAY இந்த கம்பெனி மட்டும் தாங்க லைஃப் டைம் முழுக்க ரன் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி பிஸ்னஸ் மாடல் வந்து அந்த மாதிரி. ஸோ பயன்படுத்திக்கோங்க. ப்ராப்பராக லீகல் என்னவோ அதை ஒரு கரெக்டாக வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரே கம்பெனி நம்ம MALGOPAY தான். ஸோ அது இல்லாமல் நமக்கு இன்ஸ்டன்ட் ஐடி ஆக்டிவேஷன் நடக்குது இந்த கம்பெனியில். அதே மாதிரி நம்ம வந்து விட்ரா பண்ணாலும் இன்ஸ்டண்ட்டாக விட்ரா வருது. ஸோ நான் வந்து பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம ரிவார்ட்ஸில் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம், 49,770 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். பேலன்ஸ் வந்து பாருங்கள், இப்போ வந்து 1671 ரூபா இருக்குது. ஸோ இதில் லெவல் இன்கம் கொண்டு வந்தாங்க பாருங்க. லெவல் இன்கம்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்க. 11 லெவல் இன்கம் வருது. ஓகேவா? டீம் 3, டீம் 5, டீம் 2, டீம் 2ன்னு சொல்லி வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? எக்கச்சக்கமாக சம்பாதிக்க முடியும். 7 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஸோ நம்மளாம் வந்து ஏர்ன் பண்ணி பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். கம்பெனி விசிட் பண்ணி பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். 50,000 ரூபா பக்கமாக ஏர்ன் பண்ண போகிறேன் நான், சரிங்களா? ஸோ பார்த்துக்கோ மக்களே. இதுக்கு முன்னாடி இன்னொரு நபர் வந்து 1 லட்சம் ஏர்ன் பண்ணிட்டாரு. ஸோ வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் நீங்களும் வெற்றியடையலாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து பாருங்கள், வெடி மாதம் நான் கிளிக் பண்ணுறேன். கேஒசி பண்ணியிருந்தால் இந்த விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும், சரிங்களா? இதில் கேஒசி பண்ண ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி மட்டும் தான். ஸோ 1671 ரூபா நான் விட்ரா கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ 2% TDS பிடிப்பாங்க, 5% அட்மின் சார்ஜ் பிடிப்பாங்க, அவ்வளோதான். ஸோ 1507 ரூபா நமக்கு கிரெடிட் ஆகும், ஓகேவா? 53 பைசா கிரெடிட் ஆகும். ஸோ நான் வந்து பேங்க் டீட்டெயில் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் இங்கே ரவுண்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ரெண்டு க்ரீன் கலர் டிக் வாங்கணும். எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு நமக்கு 1507 ரூபா புள்ளி 53 பைசா வாங்கணும். நான் கிளிக் பண்ணுறேன் வாங்க சப்மிட் பட்டனை. ஸோ கிளிக் பண்ணோன்னே நமக்கு MALGOPAY சைட்லேருந்து ரெடி மேட்ச்னு சொல்லி சக்ஸஸ் சொல்லி வந்துச்சு, ஓகேவா? இப்போ வாங்க, 5 செகண்டில் வந்து மேக்ஸிமம் 5 நிமிஷத்துக்குள்ளே மெசேஜ் வந்துடும். எனக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், பயன்படுத்திக்கோ மக்களே. உடனடியாக வந்துச்சு வாங்க மெசேஜ். 5 செகண்ட் வந்து மேக்ஸிமம் 5 நிமிஷத்துக்குள்ளே வந்துடுது பேமெண்ட்லாம். அட்டகாசமான கம்பெனி, தைரியமாக டீம் எடுக்கலாம் அந்த கம்பெனியில், சரிங்களா? ஸோ லெவல் இன்கம் பற்றி நான் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள், லெவல் இன்கம் சார்ட் இது. இந்த லெவல் இன்கம் மூலிமா வந்து நமக்கு 7 கோடி ரூபா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. வெறும் 875 ரூபாவில் எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷனில் நமக்கு மொபைல் ரீசார்ஜ் தான் வந்து இருக்குங்க, சரிங்களா? ஸோ நாங்கள் வாங்க காட்டுறேன். மொபைல் ரீசார்ஜ்லாம் பண்ணிக்கலாம், நீங்கள் டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு சர்வீஸ் வந்துச்சு. இந்த மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய சர்வீஸ்லாம் வரப்போகுது. அதே மாதிரி இகாம் சைட்லாம் வந்து வரப்போகுது, இதுக்குள்ளேயே வச்சுருவாங்க, சரிங்களா? ஸோ நமக்கு 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் இருக்கிறது மூலிமா இந்த சர்வீஸ்லாம் பயன்படுத்திக்க போகிறோம். ஸோ ஆரம்பத்துலேயே இப்போ நம்மளாம் ஜாயின் பண்ணிட்டோம், நல்லாவே ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து வாங்க, எல்லாமே ஏர்ன் பண்ணலாம். 1 கோடி மக்கள் வந்து கொண்டு வரணும்னு சொல்லி இலக்குகள் இருக்குது. இது வந்து மக்களுக்கு உண்டான பிளாட்ஃபார்ம், ஓகேவா? ரீசார்ஜ் தொழிலே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வர வேணாம், ஆனால் அவங்களுக்குலாம் ஜெக் இருக்குது, ஓகேவா? நம்ம ஃபேமிலி மெம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துக்கலாம். அது இல்லாமல் நம்ம டெய்லி டாஸ்க் தராங்க. டெய்லி டாஸ்க் மூலிமா சில கோவா ட்ரிப்லாம் வின் பண்ணுறாங்க மக்கள். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா கோவா ட்ரிப் வின் பண்ணியிருக்காரு. ஸோ டெய்லி ஒரு நபர் கோவா ட்ரிப் வந்துடுங்க. இவர் 1000 ரூபா வின் பண்ணியிருக்காரு. ஸோ டீம் வரலாம் வந்துருக்கு. நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துட்டாங்க, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆப்பு, ஏர்ன் பண்ணலாம். இதில் வந்து லைஃப் டைம் முழுக்க ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா 242 டேரக்ட் ரெஃபரே கொடுத்துருக்கேன். இதன் மூலிமா 48,400 ரூபா சம்பாதிச்சிருக்கேன். நல்லாவே நீங்கள் டீம் கொடுக்க முடியும், தைரியமாக இறங்கி டீம் கலக்க முடியும், ஓகேவா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களை, மிஸ் பண்ணாதீங்க.